கணவன் மனைவி இடையே ஒளிவு மறைவு இல்லாத தூய்மையான உறவு என்பது இருந்தாலே அது பல ஆண்டுகள் கடந்து நீடிக்கும். மிதுனம் இந்த ராசி ஆண்கள் அறிவு கூர்மைமிக்கவர்கள். தங்களது அடையாள தேவைக்காக தொடர்ந்து போராடும் மிதுன ராசியினர் தன்னை பற்றிய பல ரகசியங்களை வெளியில் சொல்லாமல் கமுக்கமாக இருப்பர். தங்கள் ரகசியங்கள் தெரிந்தால் மற்றவர்கள் கிண்டலடித்து விடுவார்களோ என்ற பயம் மிதுன ராசியினரிடம் எப்போதும் இருக்கும். அதேபோல் யாரிடமும் எளிதில் மிதுனராசியினர் பழகமாட்டார்கள். விருச்சிகம் இந்த ராசி ஆண்கள் எதிலும் ஆர்வத்துடன் செயல்பட்டாலும் இந்த ராசியினரும் தங்களைப் பற்றி எந்தவொரு ரகசியத்தையும் வெளியில் இம்மியளவு கூட கசியவிடமாட்டார்கள். இதனாலேயே இவர்களை புரிந்துகொள்வது என்பது பிற ராசியினருக்கு கடினமான டாஸ்க் இருக்கும். தெளிவாக தான் என்ன பேச வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதைத் தவிர பிறரிடம் எதையும் பேசமாட்டார்கள். விருச்சிக ராசி ஆண்களின் நம்பிக்கையில்லாத தன்மை, யாரையும் அனுசரித்து பேசும் பாங்கு இல்லாமை இவர்களை திகில் கூட்டும் நபராக சமூகத்தில் பார்க்க வைக்கும். மீனம் இந்த ராசியினர் எதையும் வெளியில் தெரியாமல் சமாளிப்பதில் வல்லவர்கள். வெளியில் தாங்கள் நல்லவர்கள் போன்று இருப்பர். ஆனால் மீனராசியினரின் சுயரூபம் உக்கிரமானது. இவர்களிடமும் எந்தவொரு பெர்சனல் தகவல்களையும் பெறுவது அவ்வளவு சுலபமானது கிடையாது. மகரம் தெளிவான இலக்கு உடையவர்கள் மகர ராசியினர். பார்ப்பதற்கு அமைதியான நபர் போன்று தோற்றம் பெற்றவராக இருந்தாலும் சுற்றி நடப்பதை உன்னிப்பாக பார்த்து அதை மனதில் வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் மகர ராசியினர். இதனால் மகர ராசியினர் உறவுகளுக்கிடையே மிகவும் அதிகம் பேசமாட்டார்கள். எந்தவொரு விஷயத்தையும் அப்படியே மூடி மறைத்துவிடுவர். மிகுந்த நம்பிக்கை கொண்டவர்களிடத்தில் மட்டுமே மகர ராசியினர் வாய் திறப்பர்.